நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஏன் ஆதரிக்க வேண்டும்? மற்ற கட்சிகள் போல நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணை ஆள வேண்டும், இந்த மண்ணின் அதிகாரத்தை ஒரு முறையாவது சுவைத்து விட வேண்டும். ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ பதவி பறி போயிருச்சு, ஏற்கனவே இருந்த எம்பி பதவி பறி போயிருச்சு, அதனால எங்களுக்கு அதிகாரம் கொடுங்க அப்படி கேட்க வந்தவர்கள் அல்ல. நாங்கள் இந்த களத்தில் கிட்டத்தட்ட 14 ஆண்டு காலமா நிக்கிறோம். இந்த மண்ணினுடைய வளம், இந்த மண்ணினுடைய கொடை எல்லாத்தையும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. எங்களுடைய நிலம் பறிபோயிட்டு இருக்கு, எங்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது, எங்களுடைய கல்வி உரிமை பறிபோகுது, எங்களுடைய மருத்துவ உரிமை பறிபோகுது. தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்றுவதற்கு பல திட்டங்களை இந்த மண்ணில் கொண்டு வந்து விதைக்கிறாங்க. இதை தடுப்பதற்கு களத்துல 15 ஆண்டு காலமா நிக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படின்னா ஒரு பயத்தை ஏற்படுத்துவது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும், பிஜேபி காரன் தாண்டா எங்களுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்னு சின்னத்தை பறிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத அரசியல்வாதிகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தால் பிஜேபி வந்துரும் சொன்னாங்களே, பிஜேபியை சார்ந்த ஐயா நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு கடந்த 2 மாதத்துல 4 முறை வந்துட்டாரு. இப்ப இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி மறுபடியும் ஒரு தடவை வரப்போறாரு. எப்படி வர்றாரு கேட்டால் அவர் நாட்டின் பிரதமர், அரசின் திட்டங்களுக்காக அவர் வருவாரு அப்படின்னு இதே திமுக பேசும். இதே அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி போய் வரவேற்க போனப்ப நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி கிட்ட அவர் அதிமுகவை அடகு வச்சுட்டாரு, அங்க போய் காலில் விழுந்து கிடக்கிறாரு, நாங்களா இருந்தா இப்படி செஞ்சிருப்போமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இன்னைக்கு நீங்கள் ஏன் போய் வரவேற்கிறீங்க? திமுக தான் பாஜகவை எதிர்க்குது, திமுக தான் மோடியை நேரடியா எதிர்க்கிறீங்க, ஏன் போய் வரவேற்கிறீங்கன்னு கேட்டா அது அரசினுடைய புரோட்டோகால். ஏன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும் பொழுது தெரியாத அது புரோட்டோகால்னு? இப்ப மட்டும் தான் புரோட்டோகால் கண்ணுக்கு தெரியுதா? சரி, புரோட்டோகால் படி போறீங்கன்னே வச்சுக்கோ, எதுக்காக நிகழ்ச்சிகளை சேர்ந்து நடத்துறீங்க? நீங்க தான் தனியா நடத்துவீங்களே. உங்களுடைய கூட்டணி கட்சியில யாரு? திமுகவினுடைய கூட்டணியில காங்கிரஸ் ஒரு அங்கம், காங்கிரஸோட கூட்டணி கட்சிகள்ல இந்தியா கூட்டணியில மம்தா பானர்ஜியும் ஒரு அங்கம். அந்த அம்மா மம்தா இன்னைக்கு இன்னும் மோடி போயிருக்கிறாரு, பார்த்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 8 முறை நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அங்க போனாங்க மேற்கு வங்காளத்துக்கு. ஒரு முறையாவது மம்தா பானர்ஜி போய் நேரா போய் வரவேற்றாங்களா? இல்ல. அப்ப அவர்களுக்கு இருக்க அந்த தைரியம், அவர்களுக்கு இருக்க அந்த தெம்பு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்ல. பாஜகவுக்கு பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், எப்படி வரும்? இதே மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான் சொல்றாரு, பாஜக இங்க 0 0 அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜீரோவை பார்த்து ஏன் பயப்படணும்? நீங்கள் உண்மையிலுமே பாராளுமன்ற உறுப்பினர்களை சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருந்தா நாடாளுமன்றத்தில் நமக்கான உரிமை குறித்து பேசியிருப்பாங்கல்ல. நமக்கு இங்க தூத்துக்குடியில மிக்ஜாம் புயல் வருது, திருநெல்வேலி மாவட்டத்துல மிக்ஜாம் புயல், சென்னையில புயல், இவ்வளவு பாதிப்புகள் நடக்குது. பாராளுமன்றத்தை ஒரு முறையாவது 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க போய் முடக்குனாங்களா? முடக்கல. அங்க போய் உரிமைகள் குறித்து நாடாளுமன்றத்துக்குள்ள பேசினாங்களா? இல்ல. எங்களுக்கு நிவாரண தொகையை கொடுங்க அப்படின்னு சண்டை போட்டாங்களா? போடல. ஆனா உட்காந்து இங்க உட்காந்து கடிதம் எழுதுறது, கடிதம் எழுவதின் மூலியமாக எப்படி நிவாரணம் இங்க வரும்? எப்படி நமக்கான உரிமைகள் வரும்? சரி, இப்ப இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு வைக்கிறீங்க. இந்த இந்தியா கூட்டணி வென்றடைத்தால் ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு, மாநில உரிமையை மீட்டுவோம், மாநில சுயாட்சியை நிலைநாட்டிடுவோம், மாநில உரிமைகளை மீட்பதின் மூலியமாக கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துருவோம், கச்சத்தீவை மீட்டுவோம். இந்த தடவையும் தேர்தல் அறிக்கை வரும். 1979ல இருந்து இப்ப வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். 2004ல இருந்து 2014 வரைக்கும் இதே காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது கச்சத்தீவை ஏன் மீட்கல? ஒரு தடவை யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டுப்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஆனா திமுக ஓட்டு போடுங்க, ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது. பிஜேபி இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சது? அந்த கேள்விகளை மக்களிடத்துல வைங்க. அதை பேசுவதற்கு இவர்களுக்கு தெம்பு இல்ல. ஏன்னா அது என்னென்ன நடக்குதோ, என்னென்ன செய்யணும், பிஜேபி என்னென்ன அழிவு திட்டங்களை செஞ்சிருக்கு, எதுவும் இவங்களுக்கு தெரியாது. இவர்கள் கடந்த காலங்கள்ல ஆதரிச்சது தானே. இதே பிஜேபி கூட திமுக கூட்டணி வச்சது இல்ல. எதுக்கும் உதவாத ஹெச்ராஜ்ங்கிற ஒருத்தரை சட்டமன்றத்துக்குள்ள முத முதல்ல கூட்டிட்டு போனது யாரு? இந்த திமுக கூட்டணி. சிபி ராதாகிருஷ்ணனை ஜெயிக்க வச்சது யாரு? இந்த திமுக கூட்டணி. இதே நாட்டின் பிரதமர் இன்னைக்கு ஆள்ற மோடி இருக்கார்ல, அவரை பார்த்து குஜராத்ல நல்லாட்சி நடக்குது, கடவுளின் ஆட்சி நடக்குதுன்னு சொன்னவர் தானே கலைஞர் கருணாநிதி. திராவிட முன்னேற்ற கழகம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக இருக்கு, சிறுபான்மைக்கு எதிராக பாஜக இருக்கு இன்னைக்கு சொல்றாங்க. அன்னைக்கு வாஜ்பாய் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொன்னது யாரு? இதே ஐயா கலைஞர் கருணாநிதி. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கும் 7 தமிழர்களுக்கும் 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்க சிறைவாசிகள் விடுதலை பொருந்தாதுன்னு கையெழுத்து போட்டது யாரு? இதே ஐயா கலைஞர் கருணாநிதி. இதே பாஜக கூட கூட்டணி. சீக்கிய படுகொலை குறித்து நாடாளுமன்றத்துல யாராவது குரல் எழுப்புனீங்கன்னா நாங்க, அதாவது குஜராத் படுகொலை குறித்து நாடாளுமன்றத்துல யாராவது பேசினா, குஜராத்ல படுகொலை நடக்குது, 3000 பேருக்கு மேல கொல்லப்படுறாங்க, அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்களை தேடி தேடி கொலை செய்கிறாங்க. அந்த கலவரத்தை செஞ்சது பிஜேபி ஆட்சி. அது குறித்து நாடாளுமன்றத்துல விவாதம் நடத்தினா சீக்கியர் படுகொலை குறித்து நாங்கள் விவாதம் நடத்துவோம்னு இதே காங்கிரசுக்கு எதிர்நிலைப்பாட்டுல இருந்து திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினாங்க. இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உட்பட அன்னைக்கு எல்லாரும் பேசலாம். பாஜக கூட இவங்க கூட்டணியில இருந்தா இவங்களுக்கு எல்லாம் இனிக்கும், பாஜக கூட கூட்டணி இல்லாம காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்தா எல்லாம் கசக்கும். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இங்க திமுகவும் பாஜகவும் மறைமுகமா கூட்டணி. இதுல ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, திமுக அதிமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க, நீங்க நேரடி கூட்டணியில இருக்கீங்களே ஐயா. ஐயா மோடி வரும்பொழுதெல்லாம் போய் வரவேற்கிறீங்களே, ஐயா நரேந்திர மோடி வரும்பொழுதெல்லாம் நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களே. RSS அமைப்புகளுக்கு, RSS ஊர்வலங்களுக்கு தமிழ்நாட்டுல எல்லா இடங்களிலும் அனுமதி கொடுத்தது யாரு? திமுக தானே. அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஒரு டம்மி பீஸ், அது ஒரு ஒண்ணுத்துக்கும் உதவாக்கற, சரி எல்லாம் விடு. அவருடைய ஆட்சி காலத்துல கூட RSS ஊர்வலங்கள் இங்க நடக்கலையே, அவருடைய ஆட்சி காலத்துல இங்க எதுவுமே நடக்கலையே. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க RSS அமைப்பு வருது, பாத யாத்திரை போறோம், வேல் யாத்திரை நடத்துறோம், என் மண் என் மக்கள், இப்படி பாஜகவை வளர்த்து விடுகின்ற வேலையை திமுக செஞ்சுட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பாஜக வந்துரும். பாஜகவை நாங்க கேட்கிற கேள்வியை நீ கேட்க முடியுமா? நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டு மக்கள் குறித்து சிந்தனை இருக்குன்னு பேசக்கூடியவங்க, இங்க யாராவது பிஜேபி காரங்க இருந்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட போய் கேளுங்க.
அண்ணாமலை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிய போராட்டங்கள் எத்தனை? பாஜக இந்த மண்ணுக்காக நின்ன நிலைப்பாடுகள் எத்தனை? காவிரியில தண்ணி கேட்கிறோம், கர்நாடகா அடிக்கணும், பிஜேபியுடைய நிலைப்பாடு என்ன? தமிழர்களுக்கு தண்ணி வேணுமா வேணாமா? அதுக்காக பாஜக தமிழ்நாடு முழுக்க நடத்திய போராட்டம் எத்தனை? இன்னைக்கு தமிழர்கள் அங்க கர்நாடகாவில் அடிக்கப்பட்டாங்கல்ல கடந்த 1.5 ஆண்டுக்கு முன்னாடி, அப்படி அடிச்சப்ப பாஜக என்ன நிலைப்பாட்டுல இருந்துச்சு? அவர்களை மீட்டெடுப்பதற்கு, அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்கு காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து அதுல நதிநீர் உரிமையை பெறுவதற்கு பாஜகவின் நிலைப்பாடு என்ன? மேகதாதுல இன்னைக்கு அணை கட்டுவேங்கிறான். கடந்த முறை பாஜக அங்க ஆட்சியில இருந்தப்ப கர்நாடகால மேகதாதுல அணை கட்டுறதுக்கு 9,000 கோடியை நான் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த தடவை காங்கிரஸ் வந்து ஒதுக்குறேன்னு ஒதுக்கி இருக்கிறான். ரெண்டு பேருடைய நிலைப்பாடும் ஒண்ணுதான். தமிழர்கள் வரும்பொழுது கர்நாடகாக்காரனுக்கு தமிழன்னா தண்ணி கொடுக்க முடியாது. அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளோட கூட்டணியில இருந்து நீங்க எப்படி இங்க வெல்லுவீங்க? இங்க வென்று நீங்க எங்களுக்கு என்ன உரிமைகளை பெற்றுக் கொடுப்பீங்க? மாநில உரிமையை மீட்போன்னு பேசுற ஐயா ஸ்டாலின் இடத்துல கேளுங்க, காவிரி நதிநீர் உரிமையை மீட்பாரா? மேகதாதுல அணை கட்டுறதை தடுத்து நிறுத்திடுவாரா? அவர் காங்கிரஸ் கூட்டணி தானே. இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணி, நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, இந்தியா கூட்டணி வெல்ல போகுது எல்லாம் பேசுறீங்க. குறைந்தபட்சம் கூட்டணிக்கு முன்னாடி ஐயா மேகதாதுல காங்கிரஸ் அணை கட்டக்கூடாது, கர்நாடக அரசு அணை கட்டக்கூடாது அப்படின்னு காங்கிரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு இவர்களால் நிக்க முடியுமா? நிக்க முடியாது. முல்லை பெரியார் நாங்க தாக்கப்பட்டப்ப பிஜேபி நிலைப்பாடு என்ன? இங்க இருக்கிற காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? ரெண்டு பேரும் வேடிக்கை தானே பார்த்தா. நாடாளுமன்றத்துக்குள்ள யாராவது பாஜக உறுப்பினர்கள் இல்ல இங்க இருக்கக்கூடிய காங்கிரசின் உறுப்பினர்கள், நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது நாடாளுமன்றத்துல பேசினாங்களா? பேசல. ஆந்திர காட்டுக்குள்ள 20 தமிழர்களை நாயை சுட்ட மாதிரி சுட்டான். இந்த நாட்டுல நாயை சுட்டா கூட ப்ளூ கிராஸ் கேள்வி கேட்கும், மாட்டை சுட்டா மாட்டை அடித்தா இங்க இருக்கிற பிஜேபி சங் பரிவார் அமைப்பினர் வந்து கேள்வி கேட்பான். 20 தமிழர்களை நாயை சுடுறது போல சுட்டான். யாராவது ஒருத்தர் கண்டிச்சது உண்டா? தேசத்தின் குடியை எப்படா நீ கூலிக்கு வெட்ட வந்தவன மரம் வெட்ட வந்தவன சுட்டு கொல்லலாம்னு பாட்டாளி வர்க்கத்துக்காக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேள்வி எழுப்பியதா? 20 பேரும் கூலி தொழிலாளி தானே, அவன் மரம் வெட்டதானே வந்தான், மரத்தை விக்கிறவன் எவன், அவனை கண்டுபிடிச்சு நீ சுற்றிருக்கியான்னு ஒரு கேள்வியை யாராவது எழுப்பியிருக்கிறானா? யாரும் கேட்க மாட்டான். அவர்களை பொறுத்தவரை தமிழர்கள் என்பது வாக்குக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு எந்திரம். தமிழர்களை எந்திரமா தான் பார்ப்பானே ஒழிய, அவர்களை வாக்கு போடுகின்ற ஒரு மிஷனா பார்ப்பானே ஒழிய, நம்மளுடைய உரிமைகளுக்காக இவங்க நின்றுருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல நின்றுருக்காங்க நீங்க சொல்லுங்க. யாரும் எதற்கும் நிக்க மாட்டார்கள். சாலை வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்களா? நாடு முழுக்க சாலை சரியா இருக்குதா? சாலை தனியார் போடுவாரு, அதுதான் சரியா இருக்கும். அரசு போடுற சாலை அந்த அப்படி பல்ல கிழிச்சிட்டு கிடக்கும், அவ்வளவுதான். சாலை வசதி இப்படித்தான் இருக்கும். குடிநீர் நமக்கு சரியா வருதா? குடிநீர் விநியோகத்தை இவர்களால் கொடுக்க முடியுதா? நாட்டு மக்களுக்கு குடிநீரை இலவசமா இந்த அரசாங்கத்தால் கொடுக்க முடியுதா? எந்த மாதிரி மருத்துவமனையில ஏதோ சிகிச்சை நடக்குதா, அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. நாங்க நாட்டை அறுவை சிகிச்சை செய்ய வந்திருக்கிறோம். இந்த நாட்டுல நடக்கின்ற அவலங்களை பொறுத்துக் கொள்ள முடியாம, இந்த நாட்டுல நடக்கிற அநியாயங்கள் பொறுத்துக் கொள்ள முடியாம, அதுவும் மருத்துவத்துறையை சார்ந்த இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு கட்டாயம் ஒரு மருத்துவரை தான் நிறுத்தணும். ஏன்னா நாடாளுமன்றத்துல பல பைத்தியங்கள் இருக்குது. பல பேருக்கு, அதாவது நாட்டினுடைய பிரதமருக்கு, உள்துறை அமைச்சருக்கு, அதே மாதிரி நிதித்துறை அமைச்சர்களுக்கு காது செவிடாயிடுச்சு. இந்த காது மூட்டு இந்த இதெல்லாம் சிக்கல் இருக்குது இல்ல, இந்த மாதிரி சிக்கல் அங்க நாடாளுமன்றத்துக்குள்ள நிறைய பேருக்கு இருக்குது. அதை சரி செய்வதற்கு தான் மருத்துவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கோம். இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துல பேசணும், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துல பேசணும். அதை பேசுவதற்கு தான் நாங்க வேட்பாளர் நிறுத்துறோம். ஆனா இங்க வேட்பாளர்களை நிறுத்தி இருந்தாங்க. திமுக நிறுத்துச்சு, அதிமுக நிறுத்துது, மதிமுக நிறுத்துது, திமுக எத்தனை கட்சிகள் வந்தாலும் எல்லாரும் நிறுத்துறாங்கல்ல. நாங்க என்ன கேட்கிறோம், இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அக்கா கனிமொழி, எனக்கு முன்னாடி பேசின தினேஷ் சொன்னார்ல, அக்கா கனிமொழி சொன்னாங்கல்ல, தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, அதை காப்பாற்றுவதற்கு எங்க அண்ணனால மட்டும்தான் முடியும், டாஸ்மாக் கடைகளை, இந்த சாராய கடையை இழுத்து மூடினா தான் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. கேட்டா தேர்தல் அறிக்கையில நாங்க டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுறோம்னு சொல்லவே இல்லையா அப்படின்னு திமுக இன்னைக்கு சொல்லிடுச்சு. சரி, நாட்டு மக்கள் மீது சிந்தனை இருக்கின்ற எந்த ஆட்சியாளராவது இந்த வேலையை செய்வானா? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு எழுதி போட்டு அதை அரசாங்கமே விக்குது. அதுல கூத்து என்னன்னா, இப்ப நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த பகுதியில எனக்கு இடது பக்கம் ஒரு கடை, எனக்கு வலது பக்கம் ஒரு கடை, பின்னாடி தேட்டரு, ரெண்டு கடையிலையும் கூடி இங்க வந்து படத்தை பாரு, முடியலன்னா ஏத்த மாதிரி ஆஸ்பத்திரி போய் பார்த்துக்க. இதுதான் திராவிட மாடல், தானே திராவிட மாடல். இதுக்குத்தான் அதிகாரத்துக்கு வரீங்களா? பாரு, பாவம் காசை வேற ஏத்திட்டாங்க. இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. எங்க அம்மாமார்களுக்கு 1000 ரூபாய் அங்க அம்மாமார்ட்ட கொடுத்து எங்க அப்பமார்கள்ட்ட பாட்டிலுக்கு 20 ரூபாய் வாங்குறாங்களா, அவர் பாவம் குறைய சொல்லிட்டு போறாரு. இதுதான் திராவிட மாடல். காசை கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி பக்கம் உருவிக்கிறது, பின்னாடி பக்கம் திருடிக்கிறது, இதுதான் திராவிட மாடல். எங்க முன்னாடி எல்லாம் சாலை விபத்துல இறந்தா 5 லட்சம், சாலை விபத்துல அரசு பேருந்துல போய் இறந்தா 10 லட்சம், இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்ப எப்படி தெரியும்ல, கள்ளச்சாராயம் 10 லட்சம், ஆக்சிடென்ட் ஆகி சாகிறவனுக்கு 2 லட்சம். ஏன் கள்ளச்சாராயம் கொடுத்தவனுக்கு 10 லட்சம்? ஏன்னா கள்ளச்சாராயம் வித்தவன் இருக்கான்ல, அவன் ஆளுகின்ற கட்சிக்காரன். ஆளுங்கட்சிக்காரனோட சாராயத்தை குடிச்சதுனால ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அவனுக்கு 10 லட்சம் நிதி உதவி. இதே இங்க சிவகாசியில வெடிமருந்து கம்பெனில வேலைக்கு போய் வறுமைக்காக வேலைக்கு போய் இறந்து போயிடுறாங்க, வெடிமருந்து வெடிச்சு அவங்களுக்கு இழப்பீடு எவ்வளவு தெரியுமில? 3 லட்சம். கள்ளச்சாராயம் விற்க கூடாதுன்னு தெரியும், கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்க கூடாதுன்னு தெரியும், குடிச்சா செத்து போயிடுவான்னு தெரியும், தெரிஞ்சு குடிச்சவனுக்கு 10 லட்சம். வறுமைக்கு போக்குறதுக்கு வேலைக்கு போனவன் செத்து போயிட்டான்னா 3 லட்சம். இது திராவிட மாடலா? திராவிட மாடல 45,000 கோடி கடந்த ஆண்டு வருமானம், டாஸ்மாக்ல வருமானம். டாஸ்மாக்னால இந்த நாடு சீரழியுது. இருக்கிறவங்க போதையிலேயே தெரியணும், இவங்க கடைசி வரைக்கும் அதிகாரத்துல ஆளணும். இதுதான் இவர்கள் திராவிட மாடல். இவங்க நீங்களே சொன்னீங்கல்ல, ஐயா ஸ்டாலினே கருப்பு கொடி பிடிச்சுக்கிட்டு வீட்டு வாசல்ல நின்று டாஸ்மாக்கை இழுத்து மூணுன்னு போராட்டம் பண்ண காட்சிகள் அப்படியே இருக்கு. டாஸ்மார்க் அன்னைக்கு மூட சொன்ன ஐயா மு க ஸ்டாலின் இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றாரு? ஏற்கனவே செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாப்ல, அவர் சரியில்லை. அது இல்லாம அவர் வந்து இந்த ஊழல் வழக்குல இந்த வேலை வாங்கி தர்றேன்னு காசு வாங்கிட்டு நாட்டு மக்களை ஏமாத்தி கொஞ்சம் காசு கொள்ளையடிச்சிட்டாப்ல. அது ஒரு 10 கோடி என்னமோ சொல்றாங்க. அந்த வழக்குல இன்னைக்கு புழல் சிறையில உட்கார்ந்து கம்பி எண்ணிட்டு இருக்காப்ல. அந்த கம்பி என்ற அமைச்சர் சரியில்லைங்கிறதுனால அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பொறுப்பை புடுங்கி இன்னொரு அமைச்சர்கிட்ட கொடுத்தாரு. ஒரு அமைச்சர்கள் அரசினுடைய பள்ளிக்கூடங்கள் தரமா இல்ல, அந்த பள்ளிக்கூடங்களை சீரமைப்பதற்கு பணம் வேணும், அதுக்கு செலவு செய்து அந்த கட்டடத்தை கட்டணும், கல்வியை இலவசமா கொடுக்கணும்னு நினைச்சா நல்ல அமைச்சர் பெருமக்கள். மருத்துவமனையுடைய தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது, மருத்துவமனையுடைய தரத்தை உயர்த்தணும், மருத்துவர்களை அதிகப்படுத்தணும், செவிலியர்களை அதிகப்படுத்தணும், நாட்டுல நோயாளிகளை அதிகமாயிட்டு இருக்கிறான், அதை சரி செய்வதற்கு ஒரு தொலைநோக்கு திட்டம் போட்டு அதை செஞ்சான்னா ஒரு நல்ல அமைச்சர், நல்ல அரசாங்கம். நாட்டு மக்களை எப்படிடா காலையில 7 மணிக்கு கட்டிங் குடிக்க வைக்கிறதுன்னு நினைக்கிற ஒரு அரசாங்கம், இது ஒரு கேடுகட்ட அரசாங்கமா இல்லையா? முத்துசாமின்ற அமைச்சர் சொல்றாருங்க, நான் நிறைய இடத்துல போய் ஆய்வு பண்ணேன், அந்த ஆய்வின் முடிவுல எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, காலையில 7 மணிக்கு கட்டிங் போட்டா உடம்பு நல்லா குஸ்டிக்கா வேலை செய்யுது. இந்த வீட்டு வேலைக்கு போறவங்க, கட்டட தொழில் வேலைக்கு போறவங்க, பெயிண்ட் வேலைக்கு போறவங்க எல்லாம் கட்டிங் குடிச்சா சூப்பரா வேலை பார்க்கறேன்னு சொல்றாங்க. அதனால நாங்க வந்து காலையில 7 மணிக்கு கட்டிங் குடுக்கலாமா அப்படின்னு நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் பேசுறார். மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, துறையினுடைய பேரு மது விலக்கை எப்படி அங்க அமல்படுத்துறது? ஏற்கனவே சாராயத்துக்கு அடிமையா இருக்கிற, போதைக்கு அடிமையா இருக்கிற இந்த தமிழ்நாட்டு குடிமகன்களை எப்படி மாற்றுவது? அவர்களுக்கு மாற்று என்ன? இந்த போதையிலிருந்து வெளிவருவதற்கு சிந்தனை என்ன? இதை சிந்திக்கிறதுக்கு தான் மது விலக்குன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க மது பாட்டில்ல விளக்கு போட்டவங்க விளக்கு வச்சதுக்கு அப்புறம் 10 மணிக்கு விற்கிறதுக்கு ஒரு ஐடியா, காலையில விளக்கு போட்டு 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி விற்கிறதுன்னு ஒரு ஐடியா. இது ஒரு அரசாங்கமா? சாராய காசுல அறிஞர் அண்ணா பேரை எப்படி ஐயா மு க ஸ்டாலின் எல்லாம் உச்சரிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. திமுக இருக்கவங்க எல்லாம் அண்ணாவின் வழி வந்தவர்கள் எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. மனசாட்சி இருக்கிற யாரும் அப்படி பேச மாட்டாங்க. அண்ணாதுரை சொன்னாருங்க, சாராய கடை நடத்தி அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நான் ஆட்சி நடத்தணும் அப்படின்னா துண்டை உதறி தோல்ல போட்டு நான் பொட்டியை கட்டி நடந்து போயிட்டே இருப்பேன், அப்படி ஒரு ஆட்சி செய்யணும்னு அவசியமே இல்லைன்னு பேசினார் அண்ணா. ஆனா அண்ணாவின் வாரிசுகள்னு சொல்றவங்க இவங்க டாஸ்மார்க் சாராய கடையினுடைய வருமானத்தை நம்பிதான் இன்னைக்கு அரசே நடந்துகிட்டு இருக்கு. அதுல இணையத்துல நிறைய பேர் எழுதுறாங்க, யாரு நம்ம சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி அவங்க எல்லாம் நாங்க மட்டும் கைவிட்டோம்னா இந்த அரசுங்க டப்பா டான்ஸ் ஆடிடும் கோ அப்படின்னு எழுதுறான். ஆமா உண்மை. 45,000 கோடியை 50,000 கோடியா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. நாட்டு மக்கள் 50,000 கோடிக்கு குடிக்கிறான். 50,000 கோடின்னு நாட்டு மக்கள் குடிக்கிறான்ல, அவனுக்கு எங்க இருந்து வருமானம் வருது? யாரு கொடுக்குறா? யாரு அவன் வேலை செய்யறானா? வேலை செய்யறதே இல்ல. காலையில போய் கட்டிங்க போடுறது, நைட்டு வரைக்கும் அந்த கட்டிங்க வந்து அப்படியே மாத்தி மாத்தி, காலையில ஒரு கட்டிங்க, மத்தியானம் ஒரு கட்டிங்க குவார்டரு, நைட்டு ஒரு கட்டிங் குவார்டரு. ஒரு மக்களை உழைப்புல இருந்த மக்களை உழைப்புல இருந்து வெளியேற்றி சாராயத்துக்கு அடிமையாக்கி அந்த வேலையை செஞ்சது யாரு தெரியும்ல? அந்த சாதனையும் செஞ்சது சாட்சாத் ஐயா கலைஞர் கருணாநிதி தான். தமிழ்நாட்டுக்கு தீங்கு திட்டங்கள் எல்லாத்தையும் நீங்க வேர் தேடி போனா பின்னாடி கலைஞர் கருணாநிதியுடைய முகம்தான் இருக்கும். ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய முகத்தை தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சிலைகளா வைக்கிறாங்க. தாராளமா வைங்க.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியணும். இப்படி ஒருத்தர் முதலமைச்சரா வந்து இந்த நாட்டுல குடியை திறந்து விட்டு, காமராஜர் ஆட்சி காலத்துல, அண்ணாதுரையினுடைய ஆட்சி காலத்துல மதுவிலக்கு இருந்துச்சு, இங்க மதுவுக்கு தடை இருந்துச்சு. அந்த மதுவிலக்கை எடுத்துட்டு சாராய கடையை அரசே நடத்துறதுக்கு வழிவகை செய்தவர் இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களை, சிறுபான்மையின மக்களை தீவிரவாதிகள், சட்டமன்றத்துக்குள்ள இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை முதல் முதல்ல பதிவு செய்தது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். கெயில் எரிவாயு குழாய் பதிப்புக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். கல்வி மாநில உரிமையிலிருந்து மத்திய உரிமைக்கு போறதை வேடிக்கை பார்த்துட்டு திரும்ப பெறாம இருந்தது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். மருத்துவம் மத்திய பட்டியலுக்கு போனதுல இருந்து திருப்பி மீட்க முடியாம கடைசி வரை வாயில வடை சுட்டது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். முல்லை பெரியாரின் உரிமைகளை அடகு வைத்தது இந்த கலைஞர் கருணாநிதி தான் தெரியட்டும். இதே மாதிரி பாலாற்றின் உரிமையை கைவிட்டது, காவிரி நதிநீர் உரிமையை கைவிட்டது. இது எல்லாத்தையும் தாண்டி கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது வேடிக்கை பார்த்தது. இப்படி எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஐயா கலைஞர் கருணாநிதி தாங்கிறது என் தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியட்டும். அப்போவாது அவங்க திருந்துவாங்க, நீங்க திருந்த மாட்டீங்க. நீங்க இந்த மக்கள்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டோம், மாற்றி வாக்களிங்க, மாற்று எண்ணத்துக்கு பாருங்க. மழை இங்க பறிபோகுது, மணல் பறிபோகுது, இங்க குடிநீர் இல்ல, தூய குடிநீர் இல்ல, உணவு நஞ்சாயிருச்சு. எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், யாருக்கும் தெரியல. அதை பத்தி அவர்களுக்கு கவலையும் இல்ல. அவங்களுக்கு 3 வேளை குடிக்கிறதுக்கு சாராயம், வீட்டுல உட்கார்ந்து இருந்தா அவங்களுக்கு வீட்டுல உட்கார்ந்தா காசு, இதுதான் தேர்தல் நேரங்கள்ல வாக்குக்கு காசு. இதை தாண்டி அவன் கொடுக்கிற 1000 ரூபாய் 2000 ரூபாய் காசை வச்சு எத்தனை நாளைக்கு நம்ம வாழ்ந்துட முடியும்? அவன் கோடி கோடியா சம்பாதிக்கிறான். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 500 கோடி 600 கோடி சம்பாதிக்கிறான் 5 ஆண்டுகள்ல. நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோம்? அனுதினமும் உழைக்கிறோம், அனுதினமும் நம்ம உழைப்புல நம்ம வியர்வையை, ரத்தத்தை வியர்வையா சிந்தி நம்ம உழைக்கிறோம். நம்மளுடைய வருமானம் பெருகல, ஆனா ஆட்சியாளருடைய வருமானம் பெருகுது. இதுக்கு காரணம் இங்கு பொருளாதார சுரண்டல் நடக்குது, இங்கு வள சுரண்டல் நடக்குது, இங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது. இதை அத்தனையுமே துடைப்பதற்கு, துடைத்து எறிவதற்கு ஒரே வாய்ப்பு, கடைசி வாய்ப்பா நாடாளுமன்ற தேர்தலை நீங்க பாருங்க. கேட்டா சொல்லுவாங்க, இவங்க பிரதமர் வேட்பாளர் ஆயிருவாங்களா? யாருங்க இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர்? எங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரதமர்கள் எங்களுக்கு என்ன செஞ்சாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டுமே. நாங்கள் நாடாளுமன்றத்துல எங்கள் உரிமைகளை பேசுறோங்கிறோம். எவன் வேணாலும் பிரதமரா வரட்டும், அது மோடி வரட்டும், ராகுல் காந்தி வரட்டும், இல்ல மம்தா பானர்ஜி வரட்டும், யாரு வந்தாலும் தமிழர்களுக்கான உரிமையை, தமிழ்நாட்டுக்கான உரிமையை பேசுவதற்கு, நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு முதல் குரலாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருந்து எங்கள் அண்ணன் சுரேஷ்குமார் மருத்துவர் அவர்களை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். விவசாய சின்னத்தை புடுங்கிட்டான், வேற எந்த சின்னம் கொடுத்தாலும் இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள எந்த சின்னமாவது ஒண்ணு வரும் எங்களுக்கு, அது நாங்கள் நினைக்கின்ற சின்னமாக இருக்கும். அந்த சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இது வரலாற்று கடமை. இந்த கடமையிலிருந்து பின்தங்கிட்டு பின்வாங்கிட்டு இந்த தேர்தலில் வந்து ஒரு முறை நாங்க போட்டுறாங்க அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அது நீங்கள் போடுகின்ற வாக்கு இல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய வேட்டு என்பதை மனதில் கொண்டு எங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.